வீடு கட்டுறதுக்கு கோழி ஆடுகளை பலி கொடுக்குற மாதிரி அரசியல் பண்றதுக்கு இத்தனை பேர் உயிரை பலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. வர காலத்துல பார்த்தா இது கொலை நகரம் ஆயிரும் போல. ஆறு மாச தேர்தலுக்குள்ள நாடே கலவரமா நேபாள மாதிரி இலங்கை ராஜபட்ச ஆட்சியில நடந்த மாதிரி நடக்கும் போல. இது பார்த்தாலே பயங்கரமா இருக்கே. இந்த கரூர் மாவட்ட ஓல சவுண்டா கே பச்சை பிள்ளைய கூட நினைச்சு பார்க்கல. எனக்கு புரியல, அது எப்படி கரூர் கோட்டை இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாரும் கால் வச்சுட்டா இதுதான் நிலைமை. எப்படி வேணாலும் பண்ணிருக்கலாம், உயிர் உயிர்னு கூட பார்க்கல. பச்சை பிள்ளைய எத்தனையோ தாய்மார் அழுகிறா, தகப்பன் அழுகிறா, குழந்தைய நினைச்சாலே அழுக வருது. என்னங்க எப்படின்னா அரசியல் பண்றீங்க? ரொம்ப வேதனையா இருக்கியா? இதை பா இதை பார்க்கும்போது பல கேள்வி எழும்புது. இந்த கூட்டத்தை இந்த குறுகிய இடத்த ஒதுக்குனது எதுக்கு? இந்த கலவரத்தை உண்டு பண்றதுக்கா? இந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டமா, இல்ல கொடியவர்கள்னால உண்டாக்கப்பட்ட கூட்டமா? எதுக்கு இத்தனை பேர் வருவாங்க, இத்தனை ஆயிரம் ஜனங்கள் கூடுவாங்கன்னு தெரிஞ்சு குறுகிய இடத்த இந்த தமிழ்நாடு அரசு இந்த காவல்துறை ஒப்பு கொடுத்துச்சு? எதுக்கு இந்த காவல்துறை இதுக்கு அனுமதிச்சுச்சு? ஏன் சரியான பாதுகாப்பை வந்து ஏன் காவல்துறை கொடுக்கல? விஜய் தன்னுடைய பேச்சை கரூர்ல முடிக்கும் போது கூட காவல்துறை ஏன் கையை கட்டி நிக்குதுன்னு வீடியோவுல கூட இந்த வீடியோவுல
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
தெரிஞ்சு கூட இந்த மனுஷன் ஒருவேளை விஜயே இந்த தவறு, விஜய்னாலதான் இந்த தவறு நடந்துச்சுனாலும் இதை கண்டிப்பா நீதிமன்றம் இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பா நீதித்துறையோ நீதிமன்றமோ இதுகளை சாதாரணமா விட்டுறக்கூடாது. இது சுதந்திர இந்தியா, இது எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு. பேச்சுரிமை சுதந்திரமா இருக்கட்டும், கருத்துரிமை சுதந்திரமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சமமானது. இதை கண்டிப்பா நீதித்துறை நீதிமன்றம் வந்து இந்த இதை என்னான்னு எடுத்து இந்த கலவரத்துக்கு இந்த கூட்ட நெரிசலுக்கு யாருன்றதை கண்டிக்கணும். இது சாதாரணமா விட்டுறக்கூடியது இல்லை. ஏன்னா இது அரசியல் ஆதாயத்துக்கு நடந்ததுன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஒண்ணு யாரும் கூமாப்பட்டியில இருந்து புளியோதரையை கட்டிட்டு வந்து உட்காரல. தெளிவு அரசியலை பத்தி எவனும் தெரியாம விவரம் இல்லாமனா இல்ல, எல்லாரும் படிச்ச பட்டதாரி. இதுக்கு பின்னாடி தாவேக்காவே இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்க. இல்ல இதுக்கு பின்னாடி மாற்றா கரூரை தான் கோட்டைன்னு ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கிற எந்த ஒரு அமைச்சரா இருக்கட்டும், எந்த ஒரு ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், பின்புலமா இருக்கட்டும், கண்டிப்பா இது மிகப்பெரிய சாபம், மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். ஒரு குடும்பத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி இன்னைக்கு ஒரு குடும்பம் மன மகிழ்ச்சியோட தூங்க வைக்கிறதுக்காண்டி பல பேர் குடும்பத்தை ஓல சத்தத்தினால விட்டையே கரூர் ஆள்றவங்களே, ரத்தப்பழிக்கு யார் யாரு சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மேல நான் கடவுள் நிச்சயமா நீதி செய்வாரு, இது விட மாட்டார். எப்படி ஸ்ரீலங்காவுல எப்படி இலங்கையில ஈழ தமிழர்கள் கொலை செஞ்சதுக்கு ராஜபட்ச ஒரு ஆட்சியே இல்லாம கவுக்கப்பட்டுச்சோ, அதே போல கரூர்ல இந்த கோட்டையை ஆளணும்னு நினைக்கிற ஆட்சி கவுக்கப்படும்.
மிகப்பெரிய தப்பு, இது மிகப்பெரிய தப்பு. பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த காலா படத்துல கிளைமேக்ஸ்ல வில்லே பண்ணியா பத்தியா, அந்த காட்சி படத்துல பாக்குற மாதிரி இருக்கு. அந்த அரசியல்வாதி எப்படி படத்துல உட்காந்து பல பேரை கலவரத்தை தூண்டி விட்டு கொலை பண்ணிட்டு தான் வீட்டுல பூஜை நடத்திக்கிட்டு இருப்பான் பாரு, சந்தோஷமா இருப்பான், அது மாதிரி இருக்கு. கூட்டத்தால மக்கள் நெருக்கப்பட்டார்களா இல்ல கொடியவர்களால மக்கள் நெருக்கப்பட்டாங்களா? எப்படி பெண்களும் குழந்தைகளையும் நெருக்கிற கூட்டம் அந்த இடத்துல கிரௌண்டில் இல்லைன்னு மக்களே சொல்றாங்க.
சார் யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
சூப்பர்ல, பெரிய விஷயம், இதெல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதம்ல.
சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
அப்படி என்னத்தை கோட்டையை கட்டி நம்ம கொடியேத்தி என்ன வாழ போறோம்? அப்படின்னா அரசியல் பண்ணி இத்தனை உயிர்களை காவ கொடுத்து நம்ம அப்படி என்னத்தை கொண்டு போக போறோம்? கடவுள் நிச்சயம் இதுக்கு தண்டனை கொடுப்பாரு. இதுக்கு யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கடவுள் நிச்சயம் அந்த ரத்த பலிய, பச்சில குழந்தை ரத்த பலிய கண்டிப்பா அந்தந்த குடும்பத்து மேல மிகப்பெரிய சாபத்தை கடவுள் கொடுப்பாரு. வன்கொடுமையான விஷயம்யா. உயிரை பலி கொடுத்து அரசியல் பண்ற லெவலுக்கு போயிட்டீங்களே ஐயா. ஒருத்தவன் நான் அரசியல வரல, நான் அரசியலுக்குள்ளேயே போகலையா, மனிதாபிமானத்தை பேசு, நான் சப்போர்ட் பண்ணினா பேசல. இப்படிதான் அரசியல் பண்ணணுமா? மோடி வராங்கன்னா கூட்டத்துக்கு இத்தனை பாதுகாப்பு இப்படிதான் பாதுகாப்பு கொடுத்துருப்பீங்களா? முதலமைச்சர் வராங்கன்னா இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருப்பீங்களா? இயற்கையான நடந்த சம்பவம் மட்டும் இல்லை, கண்டிப்பா அது தெரியும். இது இயற்கையான நடந்தது கிடையாது, இது எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாமனா இல்ல, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும் இதை யார் பண்ணியிருப்பான்னு. இதை யாருடைய தப்பு? அரசாங்க தப்பா, தவெக தப்பா, காவல்துறையினர் தப்பா, என்னன்றதை நீங்க கமெண்ட் பண்ணி முடிஞ்ச உங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.